அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. நமது திருவண்ணாமலையில் ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையில் செல்வ வளம் பெருகிட தினம்தோறும் அபிஜித் முகூர்த்த வேளையில் அக்ஷய குபேர லிங்கேஸ்வரருக்கு யாகம் செய்கின்றோம். கடன் தொல்லை உள்ளவர்களுக்கு கடன் தொல்லை நீங்கிட, செல்வ வளம் பெருகிட, கடன் தொல்லை நீங்கி செல்வ வளம் பெருகி குழந்தை வரம் கிடைக்க, திருமண தடை விலக இங்கு விசேஷமாக தினம்தோறும் யாக பூஜை செய்யப்படுகிறது. இதில் கலந்து கொண்டு பலன் பெறுபவர்களுக்கு இந்த காணொளிக்கு கீழே ஃபோன் நம்பர் தந்துள்ளோம். தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த யாகத்தில் கலந்து கொண்டு பலன் பெறுமாறு இந்த காணொளியை சமர்ப்பிக்கின்றோம். தேவைப்படுபவர்கள் கண்ணில் பட்டு தேவை இருந்தால் தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை, திருவண்ணாமலை, காந்தி நகர், பௌர்ணமி குடில், கிரிவலப்பாதையில் உள்ளது. இரண்டு இடங்களிலும் சேவை நடைபெறுகிறது. தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொண்டு பலன் பெறலாம். நன்றி.